ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரிப்ரேஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இன்னும் 3 மாதம்தான் இருக்குது. திருப்பி நம்ம புக்கு எடுப்போம், நம்ம திருப்பி ஃபஸ்ட்லேருந்தே தான் படிச்சுட்ருப்போம். ஷெட்யூல் வச்சுருப்போம், சிலபஸ் இருக்கும். நம்ம பண்ணுற தப்பே வந்து பார்த்திங்கன்னா, நம்ம புக்காக இருந்தாலும் சிலபஸாக இருந்தாலும் எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு யூனிட்டு ஃபஸ்ட்டு பக்கத்துலேருந்து தான் படிக்க ஆரம்பிப்போம். நம்ம அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. அதுக்கான டிப்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் தரேன், எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அதை ஷெட்யூல் போட்டுங்க. ஷெட்யூல் வந்து எது மாதிரி போடணுன்னா, ரெண்டு கேட்டகரியாக இருக்குங்க. இதில் அதாவது ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு ஒரு மெத்தடும், பார்ட் டைமாக டைமுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு மெத்தட் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. நான் வந்து செகண்டில் தான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஏன்னா நான் ஜாப் போய்ட்டுருக்கிறதுனால எனக்கு டைம் லீவு நாளில் தான் கிடைக்கும். ஆனால் நைட்டில் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் கிடைக்கும். அதுங்க டைமுக்கு தகுந்த மாதிரி நான் ஷெட்யூல் போட்டு வச்சுருப்பேன். அது மட்டும் படித்ததுனால தான் நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ண முடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தமிழ் மேஜருங்க. இதில் எப்படி ஷெட்யூல் போடுறதுன்னு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது யூனிட் 1ங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ இந்த ஃபஸ்ட்டு யூனிட்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது 3 தாங்க மேஜர் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டிங்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 தொகை, 10 பாட்டு, 15 கீழ்கணக்கு, இது 3 இருக்கும். இது 3க்கும் நான் டேபிள் எது மாதிரி போடுவேன்னா, இது மாதிரி தாங்க டேபிள் போடுவேன். ஏன்னா இந்த நான் டேபிள் பார்த்துட்டு, ஏன்னா நான் ஒரே நாளில் எல்லாமே கவர் பண்ண முடியாது. ஒரு யூனிட் என்னால் ஒரு நாள் 2 நாளே படிக்க முடியாது. எனக்கு டைம் கிடைக்கும் போது அந்த யூனிட்டை சின்ன சின்ன ஏரியாவாக பிரித்து வச்சுருவேன். அது மாதிரி பிரித்து வச்சுட்டு நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ 8 தொகைன்னா இந்த 8 தொகை எந்த தேதியில் முடிக்கிறேனோ நான் படிச்சுட்டு அந்த தேதி எழுதி வச்சுருவேன். தேதி எதுக்கோசரம் எழுதுறேன்னா, நம்ம ஒரு யூனிட் முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம டைம் எந்த யூனிட்டுக்கு அதிகமாக வேஸ்ட் ஆகுதோ அதை பார்த்துட்டு நம்ம அந்த யூனிட்டுக்கு ஒன்று வேறு யூனிட்டுக்கு இம்பார்ட்டன்ட் தரணும். அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம இன்னுமே டைம் குறைச்சாகணும். அதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் தான் டேட் போடுறது. நான் இப்போ 8 தொகைன்னா இப்போ ஒரு நாளில் 2 நாள் ஆகும். நான் படிச்சுட்டு அந்த 8 தொகைக்கு நேராக அந்த டேட் போடுவேங்க இருந்தது. அதே மாதிரி 10 பாட்டு வந்து பார்த்திங்கன்னா அது டைம் கிடைக்கும் போது 10 பாட்டு படிச்சுட்டு அது போட்டுருவேன். நான் சின்ன சின்ன ஏரியாவாக தான் பிரித்து வச்சுருவேன் இது மாதிரி. இதே நமக்கு ஃபுல் டைமாக படிக்கிறவங்க வந்து இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா மெத்தடு 1 பார்த்துக்குங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபுல் டைமாக படிக்கும்போது ஒரு யூனிட்டை இந்த தேதியில் முடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் முடிச்சிங்கன்னா தான் குறைஞ்சபட்சம் ஒரு 3 ரிவிஷனாச்சும் பண்ணிங்கன்னா தான் இந்த எக்ஸாம் நல்லா பண்ண முடியுங்க. அது கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். அதனால் நீங்கள் அது மாதிரி ஷெட்யூல் ப்ரிப்ரேஷன் ஷெட்யூல் போட்டு வச்சுருங்க. இந்த மெத்தட் 1 வந்து ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு இப்போ யூனிட் 1னா இப்போ இவங்க வந்து அந்த யூனிட்டை 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேபிளில் போட்டு அந்த படிச்சுட்டு அந்த டேட்டை போட்டுடணும். இதே மெத்தட் 2 வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெட்டிங் எழுதிட்டு அந்த சின்ன சின்ன ஏரியாவாக ஒரு நாளோ, ஏன்னா இங்கே எங்களுக்கு பிரிச்சுட்டிங்கன்னா ஒரு நாள் அதிகபட்சம் 2 நாள் ஒரு ஹெட்டிங் அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போக முடியாது. லீவு நாளாக இருந்தால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 யூனிட் கூட ஒரு நாளுக்கு பார்க்கறதுக்கு டைம் கிடைக்கும். அது மாதிரி பார்த்து வச்சுக்குவேன். இது வந்து லாஸ்ட்டாக யூஜிடிஆர்பிக்கு நான் ப்ரிப்ரேஷன் பண்ண மெத்தடுங்க. இதுக்கு முன்னாடி நான் 5 ஷெட்யூல் போட்டிருந்தேன். இதில் செகண்ட் இது, அதனால் இதுக்கு இந்த இது மட்டும் போட்டிருப்பேன். இந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன ஏரியாவை நான் பிரித்தேன். ஏன்னா எனக்கு ஃபுல்லாக படிக்கிறதுக்கு டைம் கிடைக்காது. அதனால் அந்த யூனிட்டை பிரித்து நான் இது மாதிரி சின்னது சின்னதாக போட்டு எந்தெந்த தேதியில் படித்தேன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு எந்த யூனிட் எனக்கு அதிக நாள் எடுக்குதோ அதை வந்து பார்த்திங்கன்னா நான் இம்பார்ட்டன்ட் தருவேன். அப்படி எனக்கு டைம் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி அடிச்சிருந்துச்சின்னா அந்த யூனிட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தேவையானது மட்டும் படிச்சுட்டு மீதெல்லாம் விட்டுட்டு போயிடுவேங்க. அப்படின்னா தான் என்னால் பார்த்திங்கன்னா வேகமாக படிக்க முடியும். அதனால் இதில் உங்களுக்கு 2 மெத்தட் இருக்குது. ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு வந்து இந்த மெத்தடை சூஸ் பண்ணுங்கள். இந்த பார்ட் டைம் கம்மியாக இருக்குது, பார்ட் டைமாக படிக்கிறவங்க, ஜாப் போயிட்டு படிக்கிறவங்க, பார்ட் டைமாக படிக்கிறவங்களாம் இந்த மெத்தட் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஏன்னா நம்மளுக்கு ஒரு யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃபஸ்ட்டு நான் வந்து 1 மார்க் மட்டும் பேஸ் பண்ணி நான் பார்த்துருவேங்க. ஏன்னா நம்மளுக்கு மேஜரில் பேப்பர் செக்ஷன் பியில் பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா 1ல் நம்மளுக்கு 50 கொஷின் வந்து மல்டிபிள் சாய்ஸு, ஒரு ஒரு யூனிட்லேருந்து 5 5 கொஷின் கேட்பாங்க. எல்லாத்துக்கு கொஷினுமே ஒரு ஒரு யூனிட்டுக்கும் 5 5 கொஷின் தான் கேட்பாங்க. ஒரு ஒரு யூனிட்லேருந்து 5 கொஷின் தான் கேட்பாங்க. அதனால் நீங்களே முடிவு பண்ணி, ஏன்னா ஒன்று ஒன்றுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலெல்லாம் கேட்க போகிறது கிடையாது. அந்த நம்மளுக்கு கொஷின் சிலபஸ்லேயே கொடுத்துருந்தாங்க, நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருந்தாங்க என்ன மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம கொஷின் கேட்பேன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லா யூனிட்டுமே கொஷின் கேட்பாங்க. நம்மளுக்கு சின்ன சின்ன யூனிட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அசால்ட்டாக விட்ருவோம். நம்ம பேர் தான் எங்களுதில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 4 யூனிட் 5 வந்து பார்த்திங்கன்னா பார்த்துங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் 2 பக்கம் கிட்டத்தட்ட வருது, மேலே வருது. இது நம்ம அதிகபட்சமான உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனிட் தான் போடுவாங்க. எல்லாருமே இந்த யூனிட்டை கடந்து வரதுக்குள்ளார மற்ற பின்னாடி பாருங்கள் ரொம்ப சின்ன சின்ன யூனிட் தான் இருக்கும். இதெல்லாம் யாரும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் நான் ஆனால் அது மாதிரி பண்ண மாட்டேங்க. எங்களுக்கு எல்லாமே ஈக்குவல் மார்க்னால அதை நான் எல்லா சின்ன சின்ன யூனிட்லாம் ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுக்குவேன். அப்படின்னா தான் மார்க் அதிகமாக கிடைக்கும். அப்படின்னா தான் நம்ம சீக்கிரமாக முடிக்க முடியும். அதே மாதிரி இது முடிச்சுட்டு செகண்ட் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எது முக்கியமோ அதான் அந்த கொஷின் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அந்த யூனிட்டில் இந்த யூனிட்டில் வந்து 10 மார்க் வரதுக்கான ஏன்னா மொத்தமே 10 யூனிட் இருக்குது, 8 கொஷின் தான் கேட்பாங்க. அதில் 5 தான் எழுதணும். அதனால் அதுக்கு 10 யூனிட் இருந்தாலுமே 8 கொஷின் தான் கேட்க போகிறாங்க. அதுலேயும் 5 தான் எழுத போகிறோம். எல்லா யூனிட்டும் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு எது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்குதோ அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது இந்த ஷெட்யூல் போட்டு நீங்கள் சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க. இந்த ப்ரிப்ரேஷன் ஷெட்யூல் வச்சுக்கோங்க. நீங்கள் போட்டுட்டு இது மாதிரி போட்டிங்கன்னா தான் நம்ம ஒரே யூனிட்டை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம். நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்குன்னு ஒரே ஒரு மெத்தட் இது மாதிரி ஷெட்யூல் போடுங்க. அப்படின்னா தான் நம்ம ஒரு நாளைக்கு நம்ம எது அதிகபட்சமாக செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டு எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும். ஒரு படித்ததே திருப்பி எடுத்தோன்னே எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட் எடுப்பாங்க, ஃபஸ்ட்டு புக் எடுப்பாங்க, அதை முடிச்சுடுவாங்க, திருப்பியும் போயிட்டு வராங்க, திருப்பியும் ஃபஸ்ட்டு யூனிட்டை தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த தப்பை பண்ணாதீங்க. 10 யூனிட்டு வரிசையாக ரொட்டேஷன் பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரே யூனிட்டில் உட்காந்துடாதீங்க. எல்லா யூனிட்டுக்குமே கொஷின் முக்கியம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வேறு டிப்ஸில் உங்களை பார்க்குறேன். Thank you friends.